தமிழகத்தின் பல்வேறு மாவட்ட ஆலயங்களில் நடைபெற்ற புரட்டாசி திருவிழா, பிரம்மோற்சவம் மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னை மணலி புதுநகர் ஐயா வைகுண்ட தரமபதி இந்த கோவிலில் ஆண்டுதோறும் புரட்டாசி திருவிழா பத்து நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டு புரட்டாசி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஐயாவின் பக்தர்கள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட திருநாம கொடியை கையில் ஏந்தியவாறு மங்கள வாத்தியம் முழங்க கொடியேற்றப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள திருநாகேஸ்வரம் உப்பிலியப்பன் கோவிலில் புரட்டாசி பிரம்மோற்சவ பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடியேற்றத்தை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் பூதேவி உடனாகிய பொன்னப்பர் சுவாமிகள் சிறப்பு அலங்காரத்தில் கொடிமரத்தின் முன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் மோரணப்பள்ளி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பிரத்தியங்கிரா தேவி மற்றும் ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் கோவில்களில் நவராத்திரி உற்சவம் தொடங்கியது. நவராத்திரி திருவிழாவின் முதல் நாளில் அம்மனுக்கு அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று அம்மனுக்கு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதேபோல ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் அம்மன் பாலதுர்காம்பிகை அலங்காரத்தில் காட்சி தந்தார். இந்த இரு கோவில்களில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த திருவள்ளக்குளம் அண்ணன் பெருமாள் கோவில் பிரம்மோற்சவ கொடியேற்றம் நடைபெற்றது. கொடியேற்றத்தை முன்னிட்டு பெருமாள் தாயாருக்கு சிறப்பு திருமஞ்சனமும் கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகளும் நடத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பட்டாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க பிரம்மோற்சவ கொடிமரத்தில் ஏற்றப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மதுரை அழகர் கோவிலில் உள்ள கள்ளழகர் கோவிலின் உபகோவிலான தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி கோவிலில் புரட்டாசி பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக நாணல் புல், மாவிலைகள், பூமாலைகள், வஸ்திரம் ஆகியவற்றால் கொடிமரம் அலங்கரிக்கப்பட்டு கொடியேற்றப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வரும் பதினைந்தாம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் பல்வேறு அலங்காரத்துடன் பிரசன்ன வெங்கடாச்சலபதி ஸ்ரீதேவி பூதேவியுடன் எழுந்தருளி அருள்பாலிப்பார்.